Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Pstm certificate Tamil வழியில் படித்ததற்கான கல்வி சான்றிதழ் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அது வந்து எதற்கு வந்து யூஸ் ஆகுது, எப்படியெல்லாம் கவர்மெண்ட் ஜாபில் வந்து முன்னுரிமை வந்து கிடைக்குது, என்னென்ன கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, உங்கள் எல்லாருக்கும் இருக்கிற டவுட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக கிளியர் ஆகும். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே போயிட்டு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். யாருக்காச்சும் இந்த சர்டிஃபிகேட் வேணும்னா என்னை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அப்ளை பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேர்லேயே போக தேவையில்ல, ஆன்லைன்லேயே இதை அப்ளை பண்ணி ஆன்லைன்லேயே டவுன்லோடும் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு கூகுள்லேயே அஃபிஷியல் வெப்சைட்லேயே போயிட்டு எக்ஸ்பிளைன் பண்ண பாருங்கள். கூகுளில் டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ண உடனே ஃபஸ்ட்டே டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா? உங்களுக்கு தமிழ் வேணுமா இங்கிலீஷில் வேணுமான்றதை இங்கே வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நான் தமிழ் அப்படின்றத வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? தமிழில் போயிட்டு இங்கே வந்து என்ன ஆப்ஷன் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து பட்டி அப்படின்ற ஒரு செக்ஷன், அதாவது மெனு செக்ஷன். அதில் வந்து பார்த்திங்கன்னா வினா விடை அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். அதாவது ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸை தான் வந்து அப்படி வந்து சொல்லுவாங்க. அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். ஓகே, அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி டவுன்லோட் பண்ணிங்கன்னா இதில் வந்து தேர்ட்டி டூ பேஜில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ் பயிற்று மொழியில் கல்வி பயின்றோர்னு. அந்த பேஜை வந்து எடுத்துக்கோங்க. அதில் தான் வந்து நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இது வந்து கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து அஃபிஷியலாக அவங்க வந்து சொல்லியிருக்கிறத நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும், உங்களுக்கு டவுட்டே வந்து வராது. ஓகேவா? பொறுமையாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு, அதாவது person studied in Tamil medium, ஓகேங்களா? இவங்க வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்குறாங்களோ எக்ஸாமில், அது வரலும் நம்ம வந்து தமிழ் வழியில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ சப்போஸ் வந்து டென்த்து வரலாம் குவாலிஃபிகேஷன் வைக்கிறாங்க, அதாவது ஒரு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு டென்த்து வரலும் வைக்கிறாங்கன்னா டென்த்து வரலும் தமிழ் மீடியம் படிச்சிருந்தால் போதும். ப்ளஸ் டூ வரலும் கேட்குறாங்கன்னா நீங்கள் ப்ளஸ் டூ வரலும் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சப்போஸ் இப்போ வந்து டிப்ளமோ வந்து வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. டிப்ளமோ வரலும் வைக்கிறாங்கன்னா டிப்ளமோ வரலுமே நீங்கள் வந்து தமிழ் மொழியில் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது டென்த்தும் நீங்கள் தமிழ் மீடியம், டுவெல்த்தும் தமிழ் மீடியம், அதே மாதிரி டிப்ளமோவும் வந்து தமிழ் மீடியம் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் டிகிரிக்கும். சப்போஸ் டிகிரி குவாலிஃபிகேஷனில் இப்போ குரூப் ஒன்லான்லாம் நீங்கள் வந்து தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா, தமிழ் மீடியம் Pstm முன்னுரிமையோடு வைக்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் வந்து தமிழ் மீடியம் வந்து டிகிரி வரலுமே வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாருக்காச்சும் வந்து Pstm certificate இல்லைன்னா என்ன டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்க கொடுக்குறேன். நிறைய பேருக்கு வந்து கொடுத்துட்டு தான் வந்து இருக்கோம். அதனால் உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஜி டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா அதுவும் அதே மாதிரி தான். பிஜி குவாலிஃபிகேஷனில் கேட்டால் பிஜியுமே நீங்கள் தமிழ் மொழியில் படிச்சிருந்தால் தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ வந்து ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இல்லையா? இப்போ வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஒதுக்கீடு வந்து கவர்மெண்ட் ஜாப்லலாம் தராங்க அப்படின்ட்டு அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை டுவெண்ட்டி பர்சன்டேஜ், நூறு பர்சன்டேஜில் இருபது பர்சன்டேஜ் இவங்களுக்காகவே வந்து தனித்தனியாக ஒதுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பேர் இந்த V A O assistant, ration shop ஜாப்லாம் வந்துச்சு இல்லையா? அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து வேக்கன்சி ஒரு ஊரில் இருக்குன்னா அதுக்கு தமிழ் மீடியம்ன்ட்டு தனியாக வந்து ஒதுக்கியிருப்பாங்க. அந்த இடத்துல அவங்கள மட்டும்தான் வந்து ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ண முடியும். ஓகேவா? அதனால் வந்து தமிழ் மொழியில் படித்ததுக்கு இந்த சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப எவ்வளோ முக்கியம் அப்படின்றத நீங்கள் இது மூலமாகவே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதில் வந்து ஒரு கண்டிஷன் வந்து சொல்கிறாங்க. அதாவது நான் ஒன்றாவதுலேருந்து நாலாவது வரலாம் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன். அதுக்கப்புறம் அஞ்சாவதுலேருந்து பன்னெண்டாவது வரலுமே நான் தமிழ் மீடியம் தான் வந்து படித்தேன். அதனால் வந்து நான் வந்து இந்த இடஒதுக்கீடுக்கு வந்து அப்ளிகபிளான்னு கேட்டிங்கன்னா அப்ளிகபிள் கிடையாது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நான் வந்து டென்த்து வந்து தனித்தேர்வு ப்ரைவேட்டாக வந்து எழுதினேன். அதாவது நார்மலாக ஸ்கூலில் அந்த மாதிரி இல்லாமல் அரியர் வச்சு அந்த மாதிரி தமிழ் அதுக்கப்புறம் தனி தேர்வராக ப்ரைவேட்டாக வந்து எழுதினேன். அதுக்கப்புறம் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து தமிழில் வந்து படித்தேன். நான் வந்து இதற்கு வந்து எலிஜிபிளான்னு கேட்டிங்கன்னா அதுவும் வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒன்பதாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையில தமிழ் வழியில் வந்து படித்தேன். அதாவது ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரையில தமிழ் வழியில் தான் வந்து படித்தேன். ஆனால் வந்து டிகிரி மட்டும் நான் வந்து இங்கிலீஷில் வந்து படித்தேன். டி கம்பல்சரி இப்போ இன்ஜினியரிங் டிகிரி எல்லாம் பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் தான். அதனால் வந்து இந்த மாதிரி டைமில் நான் வந்து இதற்கு எலிஜிபிளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சப்போஸ் இப்போது டிகிரி வரலும் குரூப் ஒன்றுக்கெல்லாம் டிகிரி வரலும் தமிழ் மீடியம் வந்து கேட்குறாங்க இல்லையா, அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து எலிஜிபிள் கிடையாது. ஆனால் டென்த்து டுவெல்த்து வரலும் படிச்சிங்க பார்த்தீங்களா, அது அதனோட குவாலிஃபிகேஷனில் கேட்டாங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் கேட்டாங்கன்னா அதற்கு நீங்கள் எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டிகிரி வரலும் முடிச்சிருந்தால் டிகிரி வரலும், இல்லை நான் டுவெல்த்து வரலும் தான் தமிழ் படித்தேன் அதுக்கப்புறம் டிகிரி இங்கிலீஷில் படித்தேன்னா டுவெல்த்து வரலும் தான் நீங்கள் எலிஜிபிள். அந்த மாதிரியான ஜாப்ஸுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு கண்டிஷன் என்னென்னா, இப்போ ஒன்றாவது வகுப்புலேருந்து பன்னெண்டாவது வகுப்பு வரலும் நான் தமிழில் தான் வந்து படித்தேன். அதுக்கப்புறம் நான் இந்த டிகிரியை வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படித்து தமிழில் தான் வந்து எழுதினேன். ஏன்னா அதனால் நான் வந்து அப்ளிகபிள்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அப்ளிகபிள். ஓகேவா? அவங்க வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் படித்தாலுமே வந்து தமிழில் தானே முடிச்சிருக்காங்க, அதனால் வந்து எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஒரு சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து மூன்றாம் வகுப்பு வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. மூணாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மற்றும் வந்து அவங்க டிகிரியே வந்து தமிழில் வந்து முடிச்சிருந்தாலுமே இதற்கு வந்து அப்ளை கிடையா அப்ளிகபிள் வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களும் வந்து அப்ளை பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து இந்த ச இதுக்கு பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள், ஆனால் வந்து இந்த ஸ்காலர்ஷிப் ஏதாச்சும் வாங்கியிருந்தால் தான் எலிஜிபிள் அப்படின்ற ஒரு டவுட் இருந்தால் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஸ்காலர்ஷிப் வாங்கணும் வாங்காத அதெல்லாம் வந்து அது வந்து வந்து தனி தான். ஓகேங்களா? நீங்கள் வந்து படிச்சிருந்தால் போதும், நீங்கள் வந்து அந்த பிஎஸ்டிஎம்க்கு எலிஜிபிள் தான். சப்போஸ் நிறைய பேருக்கு இந்த டவுட் வந்து இருக்கும். சப்போஸ் என்னோடய நான் வந்து தமிழ் மீடியம் தான் வந்து படித்தேன், ஆனால் என் ஸ்கூல் வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இப்போது நான் யார்கிட்ட வந்து வாங்குறது சர்டிஃபிகேட்டை அப்படின்ட்டு. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் இருப்பாங்க, அதாவது மாவட்ட கல்வி அலுவலர், அப்படி இல்லைன்னா முதன்மை கல்வி அலுவலர், அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்ஸை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தந்த டிஸ்ட்ரிக்கு கண்டிப்பாக கலெக்டர் ஆஃபீஸில் அந்த மாதிரி இடத்துல இருப்பாங்க, நீங்கள் வந்து அவங்க அந்த ஆஃபீஸில் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தமிழ் மீடியம் படித்ததுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் ஷீட்டு டிசியில் வந்து தமிழ்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதுவே வந்து போதுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுவே வந்து போதும் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ ஆன்லைன்லாம் வந்துட்டதுனால ஆன்லைனில் கேட்குறாங்க இல்லையா டீட்டெயில்ஸு, சர்டிஃபிகேட் நம்பரு அதெல்லாம், அதுக்கெல்லாம் நம்ம வந்து போட முடியாது இல்லையா. அதனால் வந்து ஆன்லைனில் வாங்கிக்கிறது எனக்கு தெரிஞ்சு வந்து பெட்டரு. அப்புறம் இன்னொரு கண்டிஷன் என்னென்னா, நான் ஒன்றாவது பன்னெண்டாவது அதெல்லாம் வந்து தமிழ் மீடியம் தான் வந்து படித்தேன். அதே மாதிரி இந்த டிகிரி பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் தான், ஆனால் வந்து நான் தமிழில் வந்து எக்ஸாம் எழுதலாம் அப்படின்ற மாதிரி நான் எலிஜிபிள் ஆனேன். நான் வந்து இதற்கு வந்து எலிஜிபிளான்னு கேட்டிங்கன்னா பிஎஸ்டிஎம்முக்கு கிடையாது, அதுவுமே வந்து கிடையாது. ஓகேவா? டிகிரி என்னவோ அதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு ரூல்ஸுமே வந்து இருக்குது. என்னென்னா, இப்போ ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரல தமிழ் மீடியம் வந்து படிச்சிட்டிங்க, அதுக்கப்புறம் ஒரு டி இன்ஜினியரிங் டிகிரி படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த இன்ஜினியரிங் டிகிரி வந்து இங்கிலீஷ் மீடியம். அதுக்கப்புறம் வேறு ஒரு பட்டப்படிப்பு வந்து வேறு ஒரு டிகிரி வந்து தமிழில் வந்து படிக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து அந்த டிகிரி ஸ்டாண்டர்டில் கேட்குறாங்க பார்த்தீங்களா, அதற்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. நிறைய கண்டிஷன்ஸுக்கு வந்து இவங்க வந்து இப்போ ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணியிருக்கேன். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதிலே வந்து நிறைய பேருக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஓகேவா? தமிழ் மொழியில் யாராச்சும் சர்டிஃபிகேட்ஸ் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? இதில் நிறைய பேருக்கு வந்து ஈஸியாக வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் இந்த கலப்பு திருமணம், ஃபஸ்ட் கிராஜுவேட்டு, அப்புறம் வந்து கொரோனா தொற்றில் இருந்த இளைஞர்கள், அந்த மாதிரி வந்து எக்ஸ் சர்வீஸ் மேனு, இந்த மாதிரி நிறைய முன்னுரிமை அவங்களுக்கு வந்து கிடைக்குது இல்லையா. எதுவுமே இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக இது கொஞ்சமாச்சும் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் வந்து தமிழ் வழியில் படிச்சிருப்பீங்க. அதனால் வந்து படித்தவங்க வந்து கண்டிப்பாக அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சர்டிஃபிகேட் வந்து ஒரு ஒரு ஸ்கூலுக்குமே தனித்தனியாக தான் அப்ளை பண்ணணும். ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஓகே, நீங்கள் இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. Okay friends.